ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா TNPSC Group four தேர்வுக்கான மிக முக்கியமான கேள்விகளை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். என் கூட சேர்ந்து நீங்களும் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீழ்கண்ட கூற்றுகளை சரிபார்க்க. ஒன்று, போர் முனையில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரரை புகழ்ந்து பாடும் இலக்கியம் பரணி ஆகும். இரண்டு, இந்நூல் அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது தாழிசைகள் கொண்டது. மூன்று, கலிங்கத்து பரணி தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்றான கலிங்கம் வகையை சார்ந்த நூல். சரியான விடை ஒன்று சரி மற்றும் இரண்டு மூன்று தவறு. பொறுத்துக. சரியான விடை ஒன்று இரண்டு மூன்று நான்கு. நம்பர் அடியார் உய்மின் ஈடெருங்கள் நமன் யமன் ஈயில் வழங்கினால். நம்பர்க்கு கூட்டல் அங்கு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். சரியான விடை நம்பருக்கங்கு. படமட கோயில் என்ற சொல்லின் பொருள் தருக. சரியான விடை படங்கள் அமைந்த மடங்களுடைய கோயில். அடக்கத்தாம்யா ஐம்பொறியை காட்டி படிக்க படிப்பு எனக்கு பகராய் பராபரமே என்ற பாடலின் ஆசிரியர் யார்? சரியான விடை குன்றக்குடி மஸ்தான் சாஹிப்பு. மு. மேத்தா பற்றிய குறிப்புகளில் பொருந்தாததை தேர்ந்தெடு. ஒன்று, வானம்பாடி இயக்க கவிஞர்களுள் ஒருவர். இரண்டு, கண்ணிற்ப பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, எழிலோவியம் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். மூன்று, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு எனும் வசன கவிதை நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. சரியான விடை இரண்டு மூன்று. வழிவார் சிலர் கடல் பாய்வார் வெங்காரி இவ்வரிகளானது இடம்பெற்றுள்ள நூல் எது? சரியான விடை கலிங்கத்து பரணி. குணங்குடி மஸ்தான் பற்றிய கூற்றுகளை சரிபார்க்க. ஒன்று, இவரின் இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். இரண்டு, சதுரகிரி, புறமாலை, நாகமலை முதலிய மலைப்பகுதிகளில் தவம் இயற்றி ஞானம் பெற்றார். மூன்று, ஐம்பொறிகளின் ஆசையை அடக்கி வழியில் சென்றால் வாழ்வாங்கு வாழலாம் என்றும் அவ்வாறு வாழ வேண்டிய முறைகளை விளக்கும் பாடலையும் இயற்றிய சிறப்புக்குரியவர். சரியான விடை அனைத்தும் சரி. பொறுத்துக.
சரியான விடை நான்கு, இரண்டு, ஒன்று, மூன்று. முரலும் முழங்கும் பழவை முதிர்ந்த மூங்கில் பண் இசை கனகச்சுனை பொன் வண்ண நீர்நிலை. கலித்தொகை டேஷ் பாடல்களை கொண்டது. சரியான விடை நூற்றி ஐம்பது. கலிங்கத்து பரணியை தென் தமிழ் தெய்வ பரணி என்று புகழ்ந்தவர் யார்? சரியான விடை ஒட்டக்கூத்தர். மீ. ராசேந்திரன் பற்றிய கூற்றுகளில் பொருந்தாததை தேர்ந்தெடு. சரியான விடை அன்னம் விடு தூது எனும் கவிதை நூலை எழுதியவர். பொருத்தமற்ற இணையை தேர்ந்தெடு. வாழாமை மாறுபடுதல். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. ஒன்று. தேம்பாவணி நூல் கிறிஸ்தவர் சமயத்தரின் கலைக்களஞ்சியம் என அழைக்கப்படுகிறது. இரண்டு. வில்லி பாரதம் பத்து பருவங்களையும் நாலாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது விருத்த பாடல்களையும் கொண்டுள்ளது. மூன்று. வில்லிபுத்தூராரை ஆதரித்தவர் வாக்கப்பாகையை ஆண்ட வாராபதி ஆட்கொண்டான். சரியான விடை அனைத்தும் சரி. சரியான கூற்றுகளை காண்க. ஒன்று. வஞ்சகரை சேராமல் விலகியிருத்தல் இனியது போன்ற இனிய கருத்துக்களை நாற்பது பாடல்களில் தொகுத்துரைப்பதால் இனியவை நாற்பது என பெயர் பெற்றது. இரண்டு. தமிழ் பசி எனும் நூலின் ஆசிரியர் கு பெ ராசகோபாலன். சரியான விடை ஒன்று மட்டும். பெண்ணின் குவையெனக்கு வேண்டியதில்லை, என்னை போற்றும் புகழ் எனக்கு வேண்டியதில்லை என்று பாடியவர் யார்? சரியான விடை கா. சச்சிதானந்தன். கா. சச்சிதானந்தன் பற்றிய கூற்றுகளை சரிபார்க்க. ஒன்று. இவர் ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் விரிவுரையாளராக பணியாற்றினார். இரண்டு. தமிழ், ஆங்கிலம், அரபு ஆகிய மும்மொழிகளில் ஆழ்ந்த புலமை பெற்றிருந்தார். சரியான விடை இரண்டு தவறு. கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. ஒன்று. திருக்குறளின் சிறப்புகளை உணர்த்த திருவள்ளுவ மாலை எனும் தனிநூல் உள்ளது. இரண்டு. இந்நூலில் ஐம்பத்தைந்து பாடல்கள் உள்ளது. மூன்று. இதனை ஐம்பத்தைந்து புலவர்கள் பாடியுள்ளனர். சரியான விடை ஒன்று இரண்டு சரி. கபிலர் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர் என கூறுக.
சரியான விடை கிபி இரண்டாம் நூற்றாண்டு. பொருத்துக. சரியான விடை ஒன்று இரண்டு நான்கு மூன்று. அழகு, கோழி, சலவர், வஞ்சகர், மாறன், மன்மதன், குவை, குவியல். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. புகழேந்தி புலவர். ஒன்று. இவர் வரகுண பாண்டியனின் அவை புலவர் ஆவார். இரண்டு. இவரை ஆதரித்த வள்ளல் சடையப்பர் ஆவார். மூன்று. கம்பரும் ஒட்டக்கூத்தரும் இவரின் சமகாலத்தவர் ஆவார். சரியான விடை ஒன்று மூன்று சரி மற்றும் இரண்டு தவறு. கிளியின்றி பாம்பு தொங்கா, விழுதொன்று குரங்கு தொட்டா என்ற நூல்களில் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? சரியான விடை அழகின் சிரிப்பு. ஒன்று. இவர் மகாவித்துவான் நவநீத கிருட்டிண பாரதியின் மாணவர். இரண்டு. இவருடைய பாடல்களில் கம்பனின் மிடுக்கையும் பாரதியின் சினப்போக்கையும் ஒருமித்து காணலாம். மேற்கண்ட கூற்றுகளில் குறிப்பிடப்படுபவர் யார்? சரியான விடை க. சச்சிதானந்தன். தினையளவு போதா சிறுபுள்நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் எனும் பாடலில் அறிவியல் அணுகுமுறையை அமைந்துள்ளது. இரண்டு. வள்ளை என்பது நெல் குத்தும் போது பெண்களால் பாடப்படும் உலக்கைப்பாட்டு ஆகும். மூன்று. நளவெண்பா ஐம்பெருங்காண்டங்களை கொண்டது. சரியான விடை ஒன்று இரண்டு சரி. பொருத்துக. சரியான விடை இரண்டு ஒன்று மூன்று நான்கு. வெல்கி நாணி ஒண்தாரை ஒளிமிக்க மலர் மாலை மருகு அரசவீதி மல்லல் வளம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல வீடியோகளுக்கு நமது சேனலை Subscribe பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.